Hello and welcome to South Style channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ரோட்டீன் சத்து ரொம்ப அதிகமாக நிறைந்துள்ள பச்சைப்பயிறு தோசை. பச்சைப்பயிறு இதில் வந்து நான் ஒரு ஒரு கப் ஊற வச்சுருந்தேன், நைட்டே ஊற வச்சுட்டேன். ப்ளஸ் உளுந்து வந்து இதில் ஒரு அரை கப்பு, ப்ளஸ் ஒரு அரை கப் வந்து வேர்க்கடலை அது ஊற வச்சுருக்கிறேன். அப்புறம் வந்து ஒரு நைன் சில்லி ரெட் சில்லி எடுத்துருக்கிறேன், இஞ்சி எடுத்துருக்கிறேன், ஜீரகம் கொஞ்சம், கல் உப்பு போட்டு அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம உடனே தோசை ஊற்றிடலாம். ஓகே, இப்போ வந்து மாவு ரெடி ஆயிடுச்சு. தோசை ஊற்றிடலாம். தோசை கல் அடுப்பில் வச்சுருக்கிறேன். இப்போ தோசை ஊற்றிடலாம். நீங்கள் வந்து இதில் வந்து பெருங்காயத்தூள் கூட ஆட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா வெங்காயம் கூட தாளித்து போட்டுக்கலாம். ஆனால் வெங்காயம்லாம் போட்டிங்கன்னா ஒரே நாளில் நீங்கள் யூஸ் பண்ணிடணும், அதை வந்து திரும்ப யூஸ் பண்ண முடியாது, நல்லா இருக்காது. நான் வந்து வெங்காயம் ஆனியன் வந்து ஆட் பண்ணலை. சும்மா அடை தோசை மாதிரியும் ஊற்றலாம், இல்லை நைஸாக வேணாலும் ஊற்றலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது. இது வந்து ஹை ப்ரோட்டீன், ரொம்பவே உடம்புக்கு நல்லது. ஓகே, இப்போ இந்த தோசையை திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஈஸியாக வருது பாருங்கள். எஸ், பச்சை பயறு dosa is ready. Daily idli dosa அதே டெய்லி சாப்பிட்டு போர் அடிச்சிருக்கோம் இல்லையா? அதனால் ஒரு நாள் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்யுங்க. இது வந்து ஹை ப்ரோட்டீன் இதில் இருக்குது. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்தது அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். For more recipes you can subscribe South Style channel, like, comment and share with your friends, relatives and neighbors. Thanks for watching. ஹெல்த்தியான பச்சை பயிறு தோசை ரெடி. நான் வந்து தக்காளி சட்னியோடு சர்வ் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான தேங்காய் சட்னி அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்றதை சொல்லுங்கள்.